Harry Potter and the Cursed Child Act two scene six Edge of the Forbidden ஃபாரஸ்டில் இது நடக்குது. ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் தடை செய்யப்பட்ட காட்டுப்பகுதியோட எட்ஜில் இருக்கிற ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று ஹாக்வர்ட்ஸை பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ பிரகாசமாக ஜொலிச்சிட்ருக்கும். இதோ இருக்குல்ல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. ஹாக்வர்ட்ஸ் இந்த வியூவில் நம்ம இதுக்கு முன்னாடி ஹாக்வர்ட்ஸை பார்த்ததே இல்லைல்ல அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். எத்தனை தடவை ஹாக்வர்ட்ஸை பார்த்தாலும் இன்னும் புல்ல அரிக்குதுல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஹாக்வர்ட்ஸை பற்றி கேட்கும் போது எனக்கு எப்படியாவது இங்கே வரணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன். ஐ மீன் என்னோட அப்பாவுக்கு அவ்வளோவா அந்த ஸ்கூல் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவர் என்கிட்ட இதை பற்றி பேசின பேச்சு இருக்கே, எனக்கு பத்து வயசு இருக்கும் போதுலேருந்து டெய்லி ப்ராஃபிட்டில் டெய்லியும் நான் காலையில் ஓப்பன் பண்ணி உக்காந்துருவேன் ஹாக்வர்ட்ஸை பற்றி ஏதாவது நியூஸ் இருக்கான்னு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. அண்ட் then கடைசியாக நீ இங்கே வந்த, ஆனால் அது எவ்வளோ மோசமான இடமா மாறிடுச்சுல அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவானா. எனக்கெல்லாம் ஒன்றும் அப்படி ஆகலையே அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லுவான். ஆல்பஸ் இதை கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகி அவனோட ஃப்ரெண்டை பார்ப்பான். எனக்கு இருந்த மிகப்பெரிய ஆசையே ஹாக்வர்ட்ஸ்க்கு வரணுன்றது தான். இங்கே வந்துட்டு எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு இருக்கிற எல்லா செட்டையும் பண்ணணும்னு, அப்படியே ஹாரி பாட்டர் மாதிரி. அண்ட் பாத்தியா எனக்கு அவரோட பையனே கிடச்சிட்டான், இது எவ்வளோ கிரேசிலி ஃபார்ச்சுனேட்டாக இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். பட் நான் ஒன்றும் சுத்தமாக எங்கள் அப்பா மாதிரி கிடையாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. நீ அவரை விட ரொம்பவே பெட்டராக இருக்க ஆல்பஸ், நீ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அண்ட் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கிற சேட்டை இருக்கு பாரு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஆனாலும் நான் இதை ஒத்துக்கிறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஆல்பஸ் ஸ்கார்பியஸை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பான். நீயும் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், அண்ட் எதை பற்றியும் கவலைப்படாத, நம்ம இதை வேற லெவலில் பண்ண போகிறோம்னு தான் என் மனசுக்கு தோணுது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே ரானோட வாய்ஸ் இவங்களுக்கு பக்கத்தில் நல்லா கேட்க ஆரம்பிக்குவாங்க. ஆல்பஸ் ஆல்பஸ் அப்படின்னு ரான் கத்திட்டே தேடி வந்துட்டு இருப்பான். ஆல்பஸ் வேகமாக திரும்பி பார்ப்பானா, ரொம்ப அவனுக்கு பயமாயிரும். நம்ம இப்போவே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லி வேகமாக ஸ்கார்பியஸ் கிட்ட இருந்த டைம் டர்னர் அவன்கிட்ட இருந்து வாங்கி அதை ப்ரெஸ் பண்ணுவானா. அந்த டைம் டர்னர் நல்லா வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். தென் சடனாக அங்கே மிகப்பெரிய புயலாட்டம் எல்லாமே மூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே அது எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுற மாதிரி இருக்குமா. அங்கே இருந்த எல்லாம் அந்த இடம் முழுக்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அந்த ரெண்டு பசங்களும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. தென் பயங்கரமாக வெளிச்சமும் வீசுமா. தென் டொம்முன்னு ஏதோ ஸ்மாஷ் ஆகுற மாதிரி சத்தமும் கேட்கும். அப்படியே அங்கே டைம் நின்ன மாதிரி இருக்கும். தென் அப்படியே அது சுற்றும், அப்படியே லைட்டாக சுற்றுற மாதிரியே இருக்குமா. பின்னாடி நல்லா இப்போ போக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்லோவாக தான் போகும், தென் அவ்வளோ ஸ்பீடாக போக ஆரம்பிக்கும். இதோட Act two scene six edge of the forbidden ஃபாரஸ்டில் நடந்த சீன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் டூ சீன் செவனுக்கு போகலாம். Triwizard Tournament, edge of the Forbidden Forest, nineteen ninety four. சடனாக அவங்கள சுற்றி எல்லாமே கலவரமாக சத்தம் கேட்டுட்ருக்கோம். அங்கே இருக்கிற க்ரௌடு அப்படியே ஆல்பஸையும் ஸ்கார்பியஸையும் கன்சியூம் பண்ணிகிட்ருக்கோம்.
அங்கே ஒருத்தவர் இப்போது ஸ்டேஜில் பயங்கரமாக பேசுவாரா? இந்த உலகத்திலேயே அவர் தான் மிகப்பெரிய ஷோமேனாக இருப்பார் போல். அவ்வளோ கிரேட்டஸ்டான ஷோமேனாக இருப்பார் போல். நல்லா அந்த சொனோரஸ் சாமை போட்டு அவரோட வாய்ஸை நல்லா பெருசாக்கி பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பார். Ladies and gentleman, boys and girls, இதோ உங்களுக்காக the greatest, the fabulous, one and only Triwizard Tournament அப்படின்னு லூடோ பேக்மேன் பயங்கரமாக கத்துவார்.
அவர் அப்படி கத்துன உடனே எல்லா பக்கமும் இருந்தும் பயங்கரமாக சத்தம் கேட்டுட்ருக்கும். எல்லாரும் பயங்கரமாக அங்கே சேர் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ பார்த்துக்கோங்களேன், ஹாரி பாட்டர் புக்ஸ் எதையுமே ரீட் பண்ணாமல் cursed child புக்கையோ ஸ்டோரியோ கேட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ ஒன்றுமே புரியாமல் தானே கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா லூடோ பேக்மேனெல்லாம் நம்ம காப்லெட் ஆஃப் ஃபயரில் எத்தனையோ தடவை பார்த்துருக்கோம். அவரோட அங்கே பயங்கர ஃபன்னாகவும் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் நம்ம cursed child புக்கை ரீட் பண்ணாலோ இல்லைன்னா அதை கேட்டாலோ கண்டிப்பாக ரொம்ப குழப்பி விட்டுரும். ஹாக்வர்ட்ஸ்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இப்போ ஷேர் பண்ணுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு அவர் கத்துவாரா? அங்கே இருக்கிற ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமாக சேர் பண்ணி கத்துவாங்க. டம்ஸ்ட்ராங்லேருந்து இப்போ நீங்கள் வந்திருக்கீங்களா, ஷேர் பண்ணுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு அவர் கத்துவாரா? பயங்கரமாக அங்கே டம்ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்ஸும் கத்துவாங்க. அண்ட் இப்போ நீங்கள் பாபாட்டன்ஸ்லேருந்து வந்தீங்கன்னா கத்துங்க பார்க்கலாம் அப்படின்னு அவர் ஒரு கற்று கத்துவாரா? அங்கே இருக்கிற பாபாட்டன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து கொஞ்சமாக தான் சத்தம் வரும். அந்த ஃப்ரெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த லூடோ பேக்மேன் கிறுக்குத்தனமாக பண்ணுறதுலாம் கொஞ்சம் கூட பிடிக்கல போல். ஸோ ரொம்பவே கம்மியானதான் எந்தூசியாஸ்டிக்காக கத்திட்டு இருப்பாங்க.
இது ஒர்க் ஆயிருச்சு, அது லூடோ பேக்மேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பான். And there they are, ladies and gentlemen, boys and girls, இதோ உங்களுக்காக நம்ம எல்லாரும் எதுக்காக இங்கே வந்திருக்கோமோ அதுக்கான ரீசன் the champions டம்ஸ்ட்ராங்கை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காரு. வாவ், என்ன மாதிரி ஐப்ரோஸ் அது,
என்ன மாதிரி உடம்பு வாகுது, வாட்டர் பாய் ப்ரூம் ஸ்டிக்ல இவன் ட்ரை பண்ணாத வித்தைகளே இல்லை. இதோ நமக்காக நம்மளோட விக்டர் கிரேசி கிரம் அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவாரு. ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் இப்போ டம்ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறனால அவங்கள மாதிரியே அவங்க ஆக்டையும் போட்டுட்ருப்பாங்க. Go go Crazy Krum, go go Crazy Krum அப்படின்னு பயங்கரமாக அவங்க கத்திட்டு இருப்பாங்க. இதோ நமக்காக பாபாடன்ஸ் அகாடமிலேருந்து நம்மளோட ஃப்ளர் டலக்கர் அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவாரா? இப்போ அங்கே ரொம்பவே பொலைட்டான கைத்தட்டல் சத்தம் பாபாட்டன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து வந்துட்டுருக்கோம். அண்ட் ஹாக்வர்ட்ஸ்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ். இதோ நம்ம எல்லாரையுமே பயத்துலையும் எக்ஸைட்மெண்ட்லையும் தொட நடுங்க விட போகிற நம்ம செட்ரிக் டெலிஷியஸ் டிகரி அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவாரா? அங்கே இருக்கிற க்ரௌடு அவ்வளோ காட்டுத்தனமாக கத்திக்கிட்டு இருப்பாங்க.
அந்த நினோன்னு ஒருத்தவர், உங்கள் எல்லாருக்குமே இவரை த பாய் who லிவ்டுன்னு தானே தெரியும், ஆனால் எனக்கு இவரை the boy who keep surprising us ஆலாக தான் தெரியும் அப்படின்னு அவர் கத்துவாரா. அது என்னோட அப்பா அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். எஸ், இதோ உங்களுக்காக ஹாரி பிளக்கி பாட்டர் அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவார். அங்கே எல்லாருமே நல்லா சேர் பண்ணுவாங்களா. பர்டிகுலர்லி அந்த க்ரௌடோட எட்ஜில் ஒரு பொண்ணு ரொம்பவே நர்வஸாக நின்று கைத்தட்டிட்டு இருக்கும். பார்த்தா இது யங் ஹெர்மோயினி. இந்த ட்ராமாவை ப்ளே பண்ணாங்களே தேட்டரில், அப்போது ரோஸா நடித்த அதே பொண்ணு தான் யங் ஹெர்மோயினியாவும் நடிச்சிருக்குங்க. அவங்களோட ரிசம்பிளன்ஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கா இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி நடிக்க வச்சுருப்பாங்க. இதையும் புக்கில் அப்படியே ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதியிருப்பாங்கங்க. இது எல்லாமே புக்கில் இருக்கும், ஸ்கிரிப்ட் தானே இது, ஸோ அப்படியே இருக்கும். அண்ட் இங்கே செட்ரிக்கு வந்த கைத்தட்டல் சத்தத்தை விட ஹாரிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வருமா, அதை நல்லா நோட்டீஸ் பண்ண முடியும்.
அண்ட் இப்போ எல்லாருமே கொஞ்சம் சைலண்டாக இருங்க ப்ளீஸ். The first task, தங்க முட்டையை எடுத்துகிட்டு வரணும். அண்ட் எதோட நெஸ்ட்லேருந்து தெரியுமா ladies and gentlemen, boys and girls, இதோ உங்களுக்காக டிராகன்ஸ். அண்ட் அதை கைட் பண்ணிட்டு டிராகன்ஸை கூட்டிகிட்டு வராரு சார்லி வீஸ்லி அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவாரா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே, அந்த க்ரௌட் எல்லாருமே அவ்வளோ வேறு லெவலில் இப்போ சேர் பண்ணி கத்திட்டு இருப்பாங்க. என் பக்கத்தில் நீ இவ்வளோ க்ளோஸாக இங்கே நிற்க போகிறேன்னா தயவு செஞ்சு என் மேலே இப்படி மூச்சு விடாமல் நிற்கிறியா அப்படின்னு அங்கே குட்டி ஹெர்மோயினி கத்திட்டு இருக்குமா. ரோஸ் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவானா. ரோஸா, யார் ரோஸ், அண்ட் உன்னோட ஆக்சென்ட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு குட்டி ஹெர்மோயினி கேட்கும். அதாவது எங்கே இருக்கிற ஹெர்மோயினி கேட்கும். ஆல்வஸ் இப்போது ஃபேக்கான ஆக்சென்ட் வச்சுட்டு ஒரு மாதிரி ரொம்ப பேடாக இருக்கிற ஆக்சென்ட் வச்சுட்டு சாரி ஹெர்மாயினி, அவன் நீ வேற யாரோ நினச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்வானா. ஏன்னா இவங்களோட ஆக்சென்ட் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கும் டம்ஸ்ட்ராங் அண்ட் பாபார்டன் ஸ்டூடெண்ட்ஸோட ஆக்சென்ட் எல்லாம். ஏன்னா இவங்க நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ் கிடையாதுல. ஸோ ஹெர்மாயினி அப்படி கேட்கும். ஸோ ஆல்வஸும் அந்த மாதிரி ரொம்ப இங்கிலீஷ் ஆக்சென்ட்டை வந்து ரொம்பவே பேடாக அவன் அங்கே பேசிகிட்டு இருப்பான். உனக்கு ஏன் பேர் எப்படி தெரியும் அப்படின்னு டீனேஜ் ஹெர்மோயினி கேட்குமா. நம்ம இங்கே நம்மளோட நேரத்தை வீணடிக்க வேணாம், இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் சாம்பியனை கூப்பிடலாம். ஸ்வீடிஷ் ஷார்ட் ஸ்னவுட்டை ஃபேஸ் பண்ண போகிறாரு நம்ம செட்ரிக் டிகரி அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்துவார். அந்த டிராகனும் பயங்கரமாக கத்துமா. அந்த டிராகன் கத்துனதில் அங்கே டீனேஜில் இருக்கிற ஹெர்மோயினி டிஸ்ட்ராக்ட் ஆயிருமா. ஸோ ஆல்பஸ் இப்போது அவனோட மந்திரக்கோலை நல்லா ரெடியாக வச்சுருப்பான். செட்ரிக் டிகரி அந்த ஸ்டேஜுக்குள்ளே இப்போ என்டர் ஆவான். அண்ட் அவன் பார்க்குறதுக்கு நல்லா ரெடியாக இருப்பான். ஆனால் அவன் ரொம்ப பயத்தில் தான் இருப்பான். அவன் அந்த ஸ்டேஜுக்குள்ளே வந்து
இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த டிராகன் கிட்ட மாட்டிராமல் ஓடுவானா. அவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் குதிக்க குதிக்க அந்த க்ரௌடில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. எங்களோட டிகரியை டேமேஜ் பண்ணிடாதீங்க மிஸ்டர் டிராகன் அப்படின்னு ஒன்று சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து கத்திட்டு இருப்பாங்க.
ஸ்கார்பியஸ் ரொம்பவே இப்போ பார்க்க கன்சர்ன்டாக இருப்பான்.
ஆல்பஸ்,
ஏதோ இங்கே தப்பாக போயிட்டுருக்கு, இந்த டைம் டர்னர் ரொம்ப ஷேக் ஆகிட்டுருக்கு அப்படின்னு அவன் சொல்வான். டிக்கிங் சவுண்ட் அங்கே பயங்கரமாக கேட்குமா, ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக பயங்கரமாக அங்கே கேட்டுட்ருக்கும். அது அந்த டைம் டர்னர்லேருந்து தான் வந்துட்டுருக்கும். செட்ரிக் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாவிட்டுருக்கான். இப்போ அவனோட மந்திரக்கோலை ரெடியாக கையில் எடுத்துட்டான். இந்த யங்கான பிரேவான ஹேண்ட்ஸமான மேன் இப்போ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு லூடோ பேக்மேன் அங்கே கத்திட்டு இருக்கும் போதே ஆல்பஸ் அவனோட மந்திரக்கோலை முன்னாடி நீட்டி எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு அமைதியாக அவன் மந்திரத்தை போட்டுருவானா. செட்ரிக்கோட மந்திரக்கோள் இப்போ ஆல்பஸ் கைக்கு பறந்து வந்துடும். நோ, இங்கே என்ன நடக்குது? இங்கே எதுவும் டார்க் மேஜிக் போட்டிருக்காங்களா, இல்லைன்னா வேற எதுவும் நடந்துட்டு இருக்கா? செட்ரிக் டிகரியை யாரோ டிசார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அங்கே லூடோ பேக்மேன் கத்துவாரு. ஆல்பஸ், இந்த டைம் டர்னர் இதில் ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு அங்கே ஸ்கார்பியஸ் கத்துவானா. ஏன்னா அந்த டைம் டர்னர்லேருந்து அந்த டிக்கிங் சவுண்ட் எக்ஸ்ட்ரீமாக இப்போ லவுடாக கேட்டுட்ருக்கோம். டிகரிக்கு இங்கே எல்லாமே தப்பாக போயிட்டுருக்கு, இந்த டாஸ்கே அவனோட முடிவாயிடலாம், இதனால இந்த டோர்னமெண்ட்டே அவனுக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு லூடோ பேக்மேன் அங்கே கத்திட்டு இருப்பாரு. ஸ்கார்பியஸ் வேகமாக ஆல்பஸ் கையை பிடிச்சிருவான். இப்போ அந்த டிக்கிங் சத்தம் நல்லா வெடிக்கிற மாதிரி கேட்டு வெளிச்சம் பயங்கரமாக வீசுமா. பார்த்தா டைம் இப்போ அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடும். ஆல்பஸ்க்கு அங்கே அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆல்பஸ், இது உனக்கு வலிக்குதா? ஆல்பஸ் நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு அங்கே ஸ்கார்பியஸ் கத்திட்டு இருக்கும் போதே என்ன ஆச்சு அப்படின்னு ஆல்பஸும் கத்துவான். இதில் ஏதோ லிமிட் இருக்கும் போல, இந்த டைம் டர்னரில் ஏதோ சம் கைண்ட் ஆஃப் லிமிட் இருக்கும் போல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. நம்ம அதை பண்ணிட்டோம்னு நினைக்கிறியா, நம்ம எதையாவது சேஞ்ச் பண்ணிட்டோம் நீ நினைக்கிறியா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். சடனாக அந்த இடத்த நாலா பக்கமும் இருந்தும் ஹாரி, ரான், ஜின்னி, டிராக்கோ எல்லாரும் சுற்றி வந்துடுவாங்க. ஸ்கார்பியஸ் அவங்கள சுற்றி பார்ப்பானா. அவன் கையில் இருந்த டைம் டர்னரை டக்குன்னு அவனோட பாக்கெட்குள்ளே போட்டுருவான். ஆல்பஸ் அவங்க எல்லாருமே ரொம்ப பிளாங்காக இப்போ பார்த்துட்ருப்பான். அவனுக்கு ரொம்ப இப்போ பெயினாக இருக்கும், பயங்கரமாக அவனுக்கு வலிச்சிட்ருக்கும். நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல நான் அவங்கள பார்த்தேன் அப்படின்னு அங்கே ரான் சொல்லிட்டு இருப்பான். ஹலோப்பா, ஏதாவது இங்கே பிரச்சனையா அப்படின்னு ஆல்பஸ் ஹாரியை பார்த்து கேட்பான். ஹாரி இப்போ அவனோட பையனை நம்பவே முடியாத மாதிரி அங்கே பார்த்துட்ருப்பான். ஆமாம், அதை நீ தான் சொல்லணும் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஆல்பஸ் அப்படியே அந்த ஃப்ளோரில் கொலாப்ஸ் ஆகி டொம்முன்னு விழுந்துருவான். ஹாரியும் ஜின்னியும் வேகமாக அவனுக்கு ஹெல்ப் பண்ண பக்கத்தில் ஓடுவாங்க. இதோட ஆக்ட் டூ சீன் செவன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டும் ஸ்பார்க்கிள் எமோஜியும் போட்டு விட்ருங்க. உங்கள் எல்லாரையும் act two scene eight and நைனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.